நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மீனா டிவி.
திருத்துறைப்பூண்டி ஆறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. அரசு புறம்போக்கில் குடியிருக்கும் அனைவருக்கும் குடிமனை பட்டா வழங்க கோரி தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நூறு நாள் வேலையை தொடர்ந்து சட்டப்படி நூறு நாட்களும் ஒரு குடும்பத்திற்கு வழங்கிடக் கோரியும், நிலுவையில் உள்ள சம்பள பாக்கியை உடனே வழங்கிடக் கோரியும், விளக்குடியில் நத்தம் வகைப்பாட்டில் பட்டா வாங்கிக் கொண்டு ஆக்கிரமித்துள்ள இடத்தை நடவடிக்கை எடுக்க கோரியும், அனைத்து வகை புறம்போக்கில் குடியிருக்கும் அனைவருக்கும் குடிமனை பட்டா வழங்கிடக் கோரியும் திருத்துறைப்பூண்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன் தொடர் காத்திருப்பு போராட்டம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நடைபெற்றது. போராட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் டி வி காரல் மார்க்ஸ் தலைமை தாங்கினார். மாநிலக்குழு உறுப்பினர் I V Nagarajan நிகழ்ச்சியை துவக்கி வைத்து மத்திய மாநில அரசுகளை கண்டித்து மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை பற்றி உரையாற்றினார். நிகழ்வில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் C Jothibasu, K G Raghuraman, K P Jothibasu, நகர்மன்ற துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சமாதான பேச்சுவார்த்தையில் காவல் ஆய்வாளர் மாரிமுத்து, உதவி ஆய்வாளர் யுவராஜ், வட்டார வளர்ச்சி அலுவலர் தேவநாயகி, மண்டல துணை தாசில்தார் ஜோதிபாசு ஆகியோர் அரசு சார்பில் கலந்து கொண்டு கோரிக்கைகளை விரைவில் நடைமுறைப்படுத்துவதாக உறுதி கூறினர். இதனையடுத்து மாவட்ட செயலாளர் டி முருகையன் போராட்டத்தை முடித்து வைத்தார். இந்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஒன்றியக்குழு உறுப்பினர்கள், கிளை செயலாளர்கள், பொதுமக்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். திருத்துறைப்பூண்டி ஆறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. அரசு புறம்போக்கில் குடியிருக்கும் அனைவருக்கும் குடிமனை பட்டா வழங்க கோரி தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நூறு நாள் வேலையை தொடர்ந்து சட்டப்படி நூறு நாட்களும் ஒரு குடும்பத்திற்கு வழங்கிடக் கோரியும், நிலுவையில் உள்ள சம்பள பாக்கியை உடனே வழங்கிடக் கோரியும், விளக்குடியில் நத்தம் வகைப்பாட்டில் பட்டா வாங்கிக் கொண்டு ஆக்கிரமித்துள்ள இடத்தை நடவடிக்கை எடுக்க கோரியும், அனைத்து வகை புறம்போக்கில் குடியிருக்கும் அனைவருக்கும் குடிமனை பட்டா வழங்கிடக் கோரியும் திருத்துறைப்பூண்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன் தொடர் காத்திருப்பு போராட்டம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நடைபெற்றது. போராட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் டி வி காரல் மார்க்ஸ் தலைமை தாங்கினார். மாநிலக்குழு உறுப்பினர் I V Nagarajan நிகழ்ச்சியை துவக்கி வைத்து மத்திய மாநில அரசுகளை கண்டித்து மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை பற்றி உரையாற்றினார். நிகழ்வில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் C. Jothibasu, K G Raghuraman, K P Jothibasu, நகர்மன்ற துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சமாதான பேச்சுவார்த்தையில் காவல் ஆய்வாளர் மாரிமுத்து, உதவி ஆய்வாளர் யுவராஜ், வட்டார வளர்ச்சி அலுவலர் தெய்வநாயகி, மண்டல துணை தாசில்தார் ஜோதிபாசு ஆகியோர் அரசு சார்பில் கலந்து கொண்டு கோரிக்கைகளை விரைவில் நடைமுறைப்படுத்துவதாக உறுதி கூறினர். இதனையடுத்து மாவட்ட செயலாளர் டி முருகையன் போராட்டத்தை முடித்து வைத்தார். இந்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், கிளை செயலாளர்கள், பொதுமக்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். அன்பான நேயர்களே வணக்கம். மீனா டிவி, இது உங்கள் டிவி. நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.